வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஏடு நம்பர் 1048ங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. மொத்தம் வந்து 2.25 சென்ட் இல்லைங்க. வடக்கு வாசல் இல்லைங்க. வடக்கு சைட்டில் வடக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குது. பக்கத்துலேயே இன்னும் 2 வீடு இருக்குதுங்க. மொத்தம் வந்து 3 வீடு சேல்ஸுக்கு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டினுங்க, கார் பார்க்கிங்கோடய இருக்குது. அவுட்டரில் வந்து ஒரு பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கு படியும் சேர்ந்துருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்குறாங்க. சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 2.25 சென்ட் லேண்ட் இல்லைங்க. டிடிசி அப்ரூவலுங்க. பிளான் அப்ரூவல் வேணாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. இது வந்து ஹாலுங்க. 11க்கு 16 வித் ஃபால் சீலிங்கோடைங்க. பட்டி பார்த்து பெயிண்டிங்கும் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் நல்ல பெரிய சைஸ் கிச்சனாக இருக்குது. வித் எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. ஷிங்க்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க டைல்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்குறாங்க. அது போக வந்துங்க செல்ஃபும் நிறையா இருக்குது. 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துடும். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. 8க்கு 16ங்கிற சைஸில் இருக்குது. உங்களுக்கு வந்து 100% வந்துங்க ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. பேங்க்கு லோனு வேணாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 4க்கு 8ங்கிற சைஸ்லைங்க வெஸ்டர்ன் டைப்லேயே வந்துடுதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்குங்க. பாத் ஃபிட்டிங்கோட பக்காவாக ஃபினிஷிங் பண்ணியும் கொடுத்துருவாங்க. 100% வந்துங்க வாஸ்து முறைப்படி தான் இருக்குதுங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துங்க இன்னொரு பெட்ரூமு, சில்ட்ரன் பெட்ரூமுங்க இது. இது பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க 4க்கு 2 டைல்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒயரும் பிராண்டடு ஒயருங்க. சுவிட்சஸும் பிராண்டட் சுவிட்சஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பில்டர் வந்துங்க இந்த வீட்டுக்கு கேட்குற ப்ரைஸ் வந்துங்க 36 லட்சங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாவிபாளையங்க. வாவிபாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்துங்க ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.